வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்திலே இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் 18/10/5125ம் நாள் தை மாதம் 31/01/2025 பிருகுவாசரம் வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், மகர மாதம் தை மாதத்தில் நிகழும் திருத்தீய, அதாவது மூன்றாவது பிருகவாசரம் வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப விசேஷம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. அதனால் இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? சாட்சாத் ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கே தாயாக இருக்கக்கூடிய லலிதா பரமேஸ்வரி அந்த அம்பாளுக்கு உங்களுடைய கிரகத்தில் இல்லத்தில் எல்லாரும் ஜம்முன்னு பிரமாதமாக அலங்காரம் பண்ணி அந்த சித்திரப்படம் வச்சிருந்தேன்னா சித்திரப்படம், இல்லைனாக்கா விக்கிரகம் வச்சிருந்தெல்லாம் விக்கிரகம், அந்த விக்கிரகத்துக்கு நல்லா பிரமாதமாக அலங்காரம் பண்ணி இந்த லலிதா பரமேஸ்வரிக்கு சக்கரை பொங்கல், வடை, அவ வந்து நம்ம சேனலில் இந்த லலிதா சகஸ்ரநாமம் திருசிதி இரண்டும் போடப்பட்டுள்ளது. அதை தங்கள் கிரகங்களிலே ஒலிக்க வைத்து அது முடிந்த பிறகு அல்லது அர்ச்சனை செய்யக்கூடியவா அர்ச்சனையே பண்ணலாம். தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணிவிட்டு தீபாராதனை பண்ணிவிட்டு சாஷ்டாங்கமாக ஸ்ரீ லலிதா பரமேஸ்வருடைய திருப்பாதங்களில் நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஏன்னா லலிதா பரமேஸ்வரி ஆதிபராசக்தி வந்து ரொம்பவும் தயாகுணம் கொண்டவோ. நாம் எல்லாருக்கும் எல்லாத்தையும் செய்யறதுக்கு தான் அவள் காத்துட்டுருக்கா. அதனால் நாம் இதை பண்ணோன்னாக்க முக்கியமாக வந்து மாவிளக்கு போடுறவா அன்றைக்கி போடலாம். இந்த வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு மாவிளக்கு போட்டு இதை அனைத்தையும் செய்ய வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, சாட்சாத் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமை அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மகர மாதம் தை மாதம் 18/10/5125ம் நாள். ஆங்கில மாதம் தேதி 31/1/2025 ஜனவரி மாதம். சூரியோதயமானது காலை 6 மணி 40 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே. ருது ஹேமந்த ருதௌ. மாசமானது பௌஷ மாசே மகர மாதம் தை மாதம். பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துதியாம் துதியை திதி. 24 நாழிகை 35 வினாடி. மாலை 4 மணி 30 நிமிடம் வரை. அதன் பிறகு திருதியாம் திருதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது துதியாம் துதியை திதி. அதாவது இந்த பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும், அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பௌஷமாசே தை மாசம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயமாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் அவர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது மாக மாசே மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியாம் துதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். மொத்தத்தில் சூரிய வம்சத்தில் பிறந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது சந்திர வம்சத்தில் பிறந்தவர்களாக இருக்கட்டும், அதாவது சௌராஜமானக்காரர்களோ அல்லது சாந்திரமானக்காரர்களோ யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் குடும்பத்தில் இறந்தவர்கள் அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய கிருபா கடாட்சமும் பரிபூரண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மற்றும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த அந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நிச்சயமாக இந்த பித்ருக்கர்மாக்களை செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ரிஷிகளால் சொல்லப்பட்ட உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பிருகவாசரை, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், 3 நாழிகை 50 வினாடி, காலை 8 மணி 12 நிமிடம் வரை. அதன் பிறகு சரபிஷக் நட்சத்திரம், சதய நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தை மாதத்தில் சதபிஷக் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மையன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் பிறந்த ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும்.
அப்படி நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் மகர மாதம் தை மாதம் 3வது வெள்ளிக்கிழமை. இன்றைய ராகு காலமானது காலை 11 மணி 10 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 40 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 40 நிமிடம் முதல் மாலை 5 மணி 10 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 8 மணி 10 நிமிடம் முதல் 9 மணி 40 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 40 நிமிடம் முதல் 9 மணி 40 நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை 10 மணி 40 நிமிடம் முதல் 11 மணி 10 நிமிடம் வரை குருஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8 மணி 12 நிமிடம் முதல் பிற்பகல் 1 மணி 55 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1 மணி 55 நிமிடம் முதல் இரவு 7 மணி 38 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7 மணி 38 நிமிடம் முதல் பின்னிரவு 1 மணி 21 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1 மணி 21 நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை 8 மணி 4 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.